Baskaran இன் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்தில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சிந்தனை அறுபத்தி எட்டு. மீண்டும் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம். ஒரு புத்தகம் இருக்குது, அதில் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம், தொடர்ச்சியாக காணோம். புத்தகத்தில் எத்தனை பக்கம் இருக்குது, என்ன ஏதுன்னு தெரியாது. காணாமல் போனது எத்தனை பக்கங்கள் என்ன ஏதுன்னு தெரியாது. ஒன்றே ஒன்று தெரியும், அது என்னன்னா காணாமல் போன பக்கங்களுக்கு பக்க எண்கள், பேஜ் நம்பர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் கூட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும். ஆமாம், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும். அப்படின்னா காணாமல் போன பக்கங்கள் எத்தனை, எதெல்லாம், அதான் கேள்வி. என்ன சார் இது, பக்க எண்களை சொல்கிறீங்க, அதனுடைய கூட்டுத்தொகை என்னன்னு சொல்கிறீங்க, எத்தனை பக்கம் காணுங்கிறதும் தெரியாது, என்னென்ன பக்கங்கள் காணுங்கிறதையும் கண்டுபிடிக்கணுங்கிறீங்க, எப்படி சார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வாங்க மாற்றி யோசிப்போம். காணாமல் போன பக்கங்கள் என் அப்படின்னு வச்சுக்கிடுவோம், நம்பர் ஆஃப் பேஜஸ். காணாமல் போன பக்கங்களுக்கு பக்க எண்கள் பேஜஸ் பி, அதை பி ப்ளஸ் ஒன்னில் ஆரம்பித்து மொத்தம் என் பக்கங்கள் இருக்கு பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு என் வரைக்கும் கூட்டி எழுதிட்டோம். P plus one, P plus two, P plus N வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரே ஒரு தகவல், இந்த பக்க எண்களை கூட்டினா வர்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ பக்க எண்களுடைய கூட்டுத்தொகை என்னங்கிறத பார்ப்போம். என்ன வரும்? பி கூட்டல் ஒன்று, அது கூட பி கூட்டல் ரெண்டு, இப்படியே வரிசையாக எல்லாத்தையும் கொண்டு போய் பி கூட்டல் என் வரைக்கும் கூட்ட போகிறோம். மொத்தம் எத்தனை பி வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது ஒரு பி, ரெண்டு இருக்குது ரெண்டாவது பி, என் இருக்குது என்னாவது பி, அதனால் என்பி வரும். அது கூட ஒன்றுலேருந்து ரெண்டு என் வரைக்கும் எல்லாத்தையும் கூட்டணும். அவ்வளோதான் வரப்போகுது. என்பி கூட்டல் ஒன்றுலேருந்து என் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா முழு எண்களையும் கூட்டினோம்னா வரக்கூடிய கூட்டுத்தொகை n into n plus one by two. என்னையும் என் ப்ளஸ் ஒன்னையும் பெருக்கி ரெண்டால் வகுக்கணும். இது காலங்காலமாக நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். இதை இங்கேயும் என் இருக்குது, இங்கேயும் என் இருக்குது. இந்த பின்னம் அதை உள்ளே வச்சுக்கிட்டு நம்ம வேலை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் அதை கொஞ்சம் நைஸாக வெளியில் எடுத்துருவோம். அப்போ எண்ணையும் கீழே ரெண்டையும் வெளியில் எடுத்துட்டோம்னு சொன்னால் என் பை ரெண்டு, இந்த பி ரெண்டு பி ஆகிரும். இந்த என் வெளியில் வந்துருச்சு, என் கூட்டல் ஒன்று, அதனால் என் பை ரெண்டு, ரெண்டு பி கூட்டல் என் கூட்டல் ஒன், இதுதான் என்னன்னு சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்கிறோம். இந்த ரெண்டை அங்கே கொண்டு போயிடுவோம். அப்போ என்னையும் ரெண்டு பி கூட்டல் என்னு கூட்டல் ஒன்னையும் பெருக்கினால் ரெண்டு இன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுலேருந்து எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
என்னும் கண்டுபிடிக்கணும், பியும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் திருப்பதியில் போய் ரெண்டு பேரை தேடி கண்டுபிடிக்கணும். அடையாளம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெண்டு பேரும் மொட்டை போட்டிருப்பாங்க அப்படின்னு மொட்டையாக சொன்னால் எப்படி சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறது என் காதில் விழுது. இங்கே தான் நம்ம மாற்றி யோசிக்க போகிறோம். என் ரெண்டு பி கூட்டல் என் கூட்டல் ஒன்று ரெண்டையும் பெருக்கும்போது வர்றது ரெண்டு இன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதிலிருந்து என்ன உடனடியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எப்படி? இந்த எண் காணாமல் போன மொத்த பக்கங்கள், காணாமல் போன மொத்த பக்கங்கள் எப்பவுமே ரெட்டப்படையாக இருக்கும். ஏன் அப்படின்னா காணாமல் போனது வந்து தனித்தனி பக்கங்கள் இல்லை, தாள்கள். ஒவ்வொரு தாள்லையும் இந்த பக்கம் ஒரு பக்கம், இந்த பக்கத்தில் ஒரு பக்கம், ஒவ்வொரு தாள்லையும் ரெண்டு பக்கம் இருக்கும். கொஞ்சம் தாள் காணாமல் போயிருக்கு. அதனால காணாமல் போன பக்கங்களுடைய எண்ணிக்கை எப்பவுமே ரெட்டப்படையாக தான் இருக்கணும். சரி, அது ரெட்டப்படைங்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டுபிடிக்கலாம். ஏன் அப்படின்னா அடுத்து இருக்கிறத பாருங்க, டூ பி கூட்டல் என் கூட்டல் ஒன்று. பி ஒத்தையா இருக்குமா ரெட்டையா இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பொதுவாக நம்ம காணாமல் போகிற பக்கம் முதல் பக்கம் வந்து ஒத்தப்படையில் தான் இருக்கும், பின்பக்கத்தில் ரெட்டப்படையாக இருக்கும். அப்படி தான் போகும். அதெல்லாம் சொல்ல முடியாது சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வச்சுக்கிடுவோம். பி ஒத்தையாக வேணாலும் இருக்கட்டும், ரெட்டையாக வேணாலும் இருக்கட்டும், டூ பி ரெட்டையாக தானே இருக்கும். டூ பி ரெட்டை, என் ரெட்டை, ரெண்டையும் கூட்டினா வர்றது ஒரு ரெட்டைப்படை எண். அது கூட ஒன்றை கூட்டியாச்சுன்னா கட்டாயம் ஒத்தப்படை எண்ணாக தான் இருக்கும். அதனால் என் ஒரு ரெட்டப்படை எண், டூ பி கூட்டல் என் கூட்டல் ஒன் ஒரு ஒத்தப்படை எண். அதனால இந்த ரெண்டு இன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை ஒரு ரெட்டப்படை எண் ஒரு ஒத்தப்படை எண் அப்படின்னுடைய பெருக்கலாக கொண்டு வந்துட்டோம்னு சொன்னால் விடை கிடச்சிருச்சு. இங்க பாருங்க, ரெண்டு பெருக்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குது. இதில் எட்டு வெளியில் எடுக்கலாம். ஏன்னா கடைசி மூணு இலக்கங்கள் பூஜ்ஜியம் ரெண்டு நாலு, அது எட்டால் வகுப்படும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டால் வகுப்படும். எட்டை வெளியில் எடுத்தீங்கன்னா ரெண்டு இன்ட்டு எட்டு பதினாறு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை எட்டால் வகுத்தீங்கன்னா இரட்டா பதினாறு, மீதி நாலு நாற்பத்தி ரெண்டு, ஐயெட்டா நாற்பது, மீதி ரெண்டு இருபத்தி நாலு, மூவட்டா இருபத்தி நாலு. பதினாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு. எது? என் பெருக்கல் ரெண்டு பி கூட்டல் என் கூட்டல் ஒன்று. அப்போ இந்த ரெட்டப்படை எண் என் வந்து பதினாறு, இந்த ஒற்றைப்படை எண் ரெண்டு பி கூட்டல் என் கூட்டல் ஒன்று வந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணு. ஆக என் பதினாறு, ரெண்டு பி கூட்டல் என் கூட்டல் ஒன் இரநூத்தி ஐம்பத்தி மூணு, இது என் கூட்டல் ஒன்று வந்து பதினேழு. பதினேழு அந்த பக்கம் போய் கழிக்க போகுது. ரெண்டு பி வந்து இரநூத்தி முப்பத்தி ஆறு, பி வேணும்னா ரெண்டால் வகுத்தால் போதும் நூற்றி பதினெட்டு. பக்கங்கள் வந்து பி கூட்டல் ஒன்றுல இருந்து பி கூட்டல் ரெண்டு, பி கூட்டல் என் வரைக்கும் வரப்போகுது. அதனால நூற்றி பதினெட்டு கூட ஒன்றை கூட்டி நூற்றி பத்தொம்போது, நூற்றி இருபது அப்படியே போகும். இது கூட பதினாறை கூட்டினீங்கன்னா வர்ற நூற்றி முப்பத்தி நாலு. அதனால காணாமல் போன நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த காணாமல் போன பக்கங்களின் எண்ணிக்கை பதினாறு. காணாமல் போன பக்கங்களின் எண்கள் நூற்றி பத்தொம்போது, நூற்றி இருபது, நூற்றி முப்பத்தி நாலு வரைக்கும். வாங்க மாற்றி யோசிப்போம்.